கௌரி, இன்னைக்கு என்ன நம்ம சமைப்போம் தெரியுமா?
என்ன சமைக்க போறோம்?
புதினா ரைஸு.
புதினாவே இல்லையே, எப்படி புதினா ரைஸ் பண்ணுவீங்க?
புதினா இருக்காது, எனக்கு தெரியுமே. எந்த வீட்டுல தான் புதினா ஃப்ரெஷ்ஷா இருக்க போகுது. அதனாலதான் ஒரு டெக்னிக் பண்ணி புதினாவை காய வச்சு அரைச்சி வச்சிருக்கேன்.
என்
அப்போ இப்போ வந்து புதினா எப்படி பண்றோம்னு பார்ப்போம். புதினா ரைஸ் பண்ண பிறகு எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. ஓகே, பாய். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கௌரி, வா, சமைக்க ஆரம்பிக்கலாமா? நான் சொன்னேன்ல புதினா அரைச்சி வச்சிருக்கேன். இதான் பொடி பண்ணி வச்சிருக்கேன் புதினா. இதை வச்சுதான் இன்னைக்கு நம்ம ரைஸ் பண்ண போறோம். மணமா இருக்கு ரொம்ப. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிக்கிடுவோம். எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்குங்க. இதுக்கு தேவையான பட்டை, சோம்பு, கிராம்பு எடுத்துக்குங்க. அந்த பூ இதெல்லாம் எடுத்துக்குங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயம், 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சம் நெய்யும் வச்சுக்கோங்க. இவ்வளோதான் நம்ம புதினா ரைஸ் பண்ணுறதுக்கு. இதான் நம்ம அரைச்சி வச்ச புதினா பொடி. புதினாவை காய வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். ஊற்றிட்டு கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்குங்க. நெய் ஒரு பாக்கெட் சேர்த்துக்குங்க. கடைசியில் இறக்குன பிறகு கொஞ்சம் நெய் சேர்க்கணும். இப்போ வந்து இந்த பட்டை, சோம்பு, கிராம்பு உள்ளே போட்டுக்கலாம். அதுக்குள்ள முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஒரு கிண்டு கிண்டிக்குங்க. முந்திரி ஒரு பொன்னிறமாக வரதுக்கு ஒரு கிண்டு கிண்டிக்குங்க. வந்துருச்சு, பொன்னிறமாக வந்துருச்சு. இதோட கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிக்குங்க. நல்லா ஒரு பொன்னிறமாக வரணும். நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. பொன்னிறமாக வந்த பிறகு இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு, நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்தா போதும். நல்லா இதை ஒரு வதக்கிட்டு இப்போ இதோட இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 5 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியை இப்போ ஊற வச்ச தண்ணியை வடிச்சிட்டு இப்போ இதுக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வடிச்சாச்சு தண்ணியை. இப்போ இதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம்.
அப்படியே ஒரு கிண்டு, தண்ணி ஊற்ற தேவையில்லை. அப்படியே ஒரு கிண்டு கிண்டிக்கிங்க. டம்ளர் தண்ணிக்கு 12 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு ஒரு கிண்டு கிண்டுருங்க. என்ன வெள்ளை கலராக இருக்குன்னு நினைக்காதீங்க. இன்னிதான் நம்ம மெயினாக போட போகிறது புதினா பொடி. இன்னிதான் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, காய வச்சு அரைச்சி வச்சுருக்கோம் புதினா பொடி. இதை போட்டுங்க. அவ்வளோ வாசங்க, அப்படியே மணக்கும். இங்கருங்க, இங்கே போடுறதுக்குள்ளாமே மணக்குதுங்க. சாப்பாட்டில் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். புதினா மட்டும் இல்லைங்க, இன்னும் கருவேப்பிலை பண்ணலாம், கொத்தமல்லி எல்லாமே இப்படி பண்ணலாம். நீங்கள் அடுத்து உங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு நீங்கள் கிண்டி பார்த்துட்டு உப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக கக்கிற மாதிரியே இருக்கணும், தெரியும்ல. உப்பு வந்து கக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த வந்து ரைஸில் வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலேன்னுவாங்கள்ல, அது மாதிரி. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மூடி போட்டுடலாமா? இப்போ வந்து நம்ம குக்கர் மூடியை மூடிடலாம். விசில் போட்டுடலாம். இப்போ இது 3 விசில் அடிக்கணும். 3 விசில் அடிச்சாலுமே இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ புதினா ரைஸ் 3 விசில் அடிச்சிருச்சு. இப்போ இறக்கிடலாமா? ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. இப்போ ரெடி ஆயிடுச்சு புதினா ரைஸு. இதில் நெய் கொஞ்சம் சேர்த்துக்குங்க.
அது நெய்யா.
நெய் சேர்த்துட்டு ஒரு கரண்டி எடுத்து நல்லா கிண்டி விடுங்க. ஆஹா, மனம் மனம் சூப்பரா வருது.
சொல்லுங்க.
அப்படி ஆவி பறக்க புதினா ரைஸு மனம் நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டுங்க நம்ம கிண்டுறப்ப எனக்கு எச்சி ஊறிக்கிருக்கு. அவ்வளவுதான்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளவுதான். இப்ப நமக்கு புதினா ரைஸ் ரெடி ஆயிருச்சு.
ம்.
வாங்க நம்ம இப்ப சாப்பிடலாம்.
ம்.
ஆனியன் ரைத்தா வச்சுக்கலாம். இப்ப நம்ம புதினா ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப நம்ம சாப்பிடலாமா? நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அவங்க பார்த்துட்டு சொல்லுவாங்க. சாப்பிடுங்கப்பா, எப்படி இருக்குன்னு இப்ப டேஸ்ட் பார்த்துங்க.
அட்டகாசங்க, சொல்றதுக்கு வார்த்தை இல்ல, அவ்வளவு டேஸ்டா இருக்கு. பொய்யெல்லாம் இல்ல, உண்மையாவே நல்லா இருக்கு. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலை, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல அடுத்த ஒரு புது டிஷ்ஷோட நம்ம பார்க்கலாம். Okay, bye.